ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. இந்த வீடியோ நான் ரொம்ப நாளாக பேசணுன்ட்டு இருந்தேன். அதுக்கான ஒரு விஷயமும் நடந்திருக்கனால பேசலாம் அப்படின்ட்டு நான் போன வீடியோவில் சொன்ன வீடியோ இதுதான். ஓகே, ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம் என்னென்னா, நம்ம காவேரி கரெக்டாக 5வது மாதம் அவங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷன் பண்ணாங்க இல்லையா? ஸோ பூ வைக்கிற ஃபங்க்ஷன், அதுலேருந்து அவங்க சாரீ தான் வியர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஹாப்பி. ஆனால் காவேரி சுடிதார் போடும்போது கூட நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, அவங்க ஏன் சாரீ கண்டினியூ பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. ஸோ அதில் இன்றைக்கி ஒரு ஸ்டோரி போட்டிருக்காங்க, ஹாய் ஆல் அப்படின்னு சொல்லிட்டு, looking for collaboration of mul cotton saree, அதை தான் சொல்கிறாங்க, முல் அண்ட் லீனியன் சாரீஸ் அப்படின்ட்டு. இஃப் இன்ட்ரெஸ்டடாக இருக்க பர்சன் சொல்லுங்கன்ட்டு. இதுதான் அந்த மாதிரியான சாரீ. அதில் பிக்சர்ஸ் மட்டும் கொடுக்குறேன், அதை போஸ்ட் பண்ணிக்கங்க. அந்த கொலபரேஷன் பண்ணுறாங்களா அவங்களுக்கு அது மாதிரி சொல்லி பண்ணுறாங்க. பொதுவாக இந்த செலிப்ரிட்டிஸ் வந்து சீரியல்லையோ அவங்க ஏதாச்சும் ப்ராஜெக்ட் பண்ணுறாங்கன்னா இது மாதிரி கொலபரேஷன் யூஸ் பண்ணிக்குவாங்க. ஸோ அது மாதிரி ஒரு விஷயம். ஏன்னா அந்த சாரீ பார்த்துட்டு நிறைய பேர் அந்த இதில் வாங்க ஆரம்பிப்பாங்க இல்லையா, அது மாதிரியான ஒரு விஷயம். ஸோ இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த முல் சாரீ இருக்கு இல்லையா, முல் காட்டன் அண்ட் லீனியன், இந்த சாரீ வந்து நம்மளுடைய மகாநதிக்கு வருதா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இப்போ ஷூட் போயிட்டுருக்கு இல்லையா? ஸோ அவ்வளோதான். இன்றைக்கி 13ஆம் தேதி, நாளைக்கு ஒரு நாள் இல்லை நாளை மறுநாள் அப்படின்னு தான் இருக்கும். ஸோ இது அடுத்த மாதத்துக்கு முன்னாடியே அவங்க ரெடி பண்ணி வைக்கிறதா இருக்கலாம். இல்லைன்னா நெக்ஸ்ட்டு 15 நாள் இருக்கு இல்லையா, அதில் எதுலையாச்சும் அவங்க வந்து பிஸியாகவும் இருக்கலாம். ஸோ என்ன வேணாலும் இருக்கலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனால் நம்ம விஜய் வந்து அவங்களுக்கு அந்த டாலர் இருக்குல்ல, அது வந்து கோல்டனாக மாற்றினார் இல்லையா கயிறுலேருந்து. அப்போது ஒரு வார்த்தை கூடுதலாக சொன்னாங்க, உன்னோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸும் ஃபுல்லாக மாற்றணும் அப்படின்ட்டு. ஆனால் அந்த செயின் மாற்றும் போதே அவங்களோட சுடிதாரில் இன்னும் கொஞ்சம் பிரைட்டாக கொடுத்துருந்தாங்க. இருந்தாலும் இந்த சாரியில் கண்டிப்பாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கனால இந்த சாரீ கொடுக்குறது தான் சூப்பராக இருக்கும். அதில் சாரியில் கொடுத்ததுல சூப்பரான விஷயம். ஸோ பேக் டு பேக் அவங்களோட சாரீ அப்டேட்ஸ் தான் நீ வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, சம்திங் இது சீரியலுக்கு இல்லைனாலும் ஒரு ப்ரொமோஷனுக்காக பண்ணுறாங்க, வேறு ஏதாச்சும் ப்ராஜெக்ட் அந்த மாதிரி இருந்தாலும் அந்த காட்டன் சாரீ ரிலேட்டடாக, அந்த முல் காட்டன் சாரீ ரிலேட்டடான அப்டேட்ஸ் வந்து போஸ்ட்டு நமக்கு கிடைக்கும். ஓகேவா? ஸோ அப்கமிங்கில் நம்மளுடைய காவேரியோட சாரீ பிக்சர்ஸ் நம்ம எதிர்பார்க்கலாம், கிடைக்கும் அப்படின்ட்டு. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள். அதுக்கு முன்னாடி ஒரு அப்டேட்டு, சித்தப்பா வந்து இந்த அப்டேட் கொடுத்துருந்தார். இப்போ பார்க்குறீங்களா இந்த அப்டேட்டு? இது ஆல்ரெடி நேற்று தாத்தா கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் கூடுதலாக ரசிகர்களுக்காக ஒரு பதிவு அப்படின்னாங்க. இன்றைக்கி ஷூட்டிங் அப்டேட்டில் நேற்றே தாத்தா கொடுத்த அப்டேட் தான், அது ஒரு புரிதலுக்காக. ஓகே, உங்களுடைய கருத்துக்கள். ஸோ டிஆர்பி வந்தோடனே நான் கனெக்ட் ஆகிறேன்.